வணக்கம் நண்பா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து அபே ஆட்டோ தாங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. வண்டியை வித்தாச்சு. அந்த பார்ட்டிக்காரங்களை நீங்கள் பாருங்கள் நண்பா. இந்த பார்ட்டிக்காரங்களுக்கு பக்கத்தில் தான் திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்காங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலேரோ தாங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. வண்டியை வித்தாச்சு. எங்கேருந்து வந்திருக்காங்க? கேரளாலேருந்து வந்திருக்காங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்க்கு நெல்லை ரமேஷ் ஆட்டோ கன்சல்டிங்க்கு கேரளாலேருந்து வந்திருக்காங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 அபே ஆட்டோ தாங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த வண்டியும் வித்தாச்சு. அவங்களுக்கும் பரிசு கூப்பன் கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 அல்ஃபா டிஎக்ஸ் தாங்க. பார்ட்டிக்காரங்க நேரில் வந்து இந்த வண்டியை விட்டுட்டு நீங்களே ரெடி பண்ணி வீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளே ரெடி பண்ணி இந்த வண்டியை ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல கண்டிஷனாக குட் கண்டிஷனாக ரெடி பண்ணியிருக்கோம். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. 2017 3 ஓனர் ஆகுது. எஃப்சி இன்சூரன்ஸு பெர்மிட் மூணுமே கரண்டாக இருக்குது. திருநெல்வேலி ஆர்டிஓவில் இருக்குது. 2 டயர் ரீபில்டு டயர் போட்டிருக்காங்க. ஒரு டயர் எம்ஆர்எஃப் டயர் கிடக்கு. செல்ஃப் ஸ்டார்ட் சூப்பராக இருக்குது. வண்டி குட் கண்டிஷனாக இருக்குது. எக்ஸ்ட்ரா லுக் கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 2.65 கோட் பண்ணுறோம். இயர் எண்ட் ஆஃபராக 2.55க்கு கொடுக்கலாம். யார் வாங்குறாங்களோ 5000 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா கோண்டோ. இதுவும் நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ரீபெயிண்டிங் அடிச்சிருக்காங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஒரு 90% டயர் வந்து கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 5+2 சீட்டிங் கெப்பாசிட்டி, 7 பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். டீசல் வேரியண்ட்டுங்க. ஒரு 15 to 17 kilometre வரைக்கும் டீசல் வேரியண்ட்டு குட் கண்டிஷனாக தான் இருக்குது. நல்லா ஓடுதுங்க. பிக்கப்பும் நல்லா இருக்குது. ஏசி நல்லா கூலிங்காக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். மகேந்திரா கோண்டோ 2012 2 ஓனரில் இருக்குது. திருநெல்வேலி ஆர்டிஓவில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து லைவாக தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பேட்ரி வந்து 70 ஆம்ஸ் போட்டிருக்காங்க. புது பேட்ரி தாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் இருக்குன்னு நண்பா. 3.25 வரைக்கும் ஃபைனலைஸ் பண்ணி தரலாம். யார் வாங்குறாங்களோ 5000 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் வழங்கப்படும். நம்ம ஆட்டோ கன்சல்டிங் மூலமாக வண்டி எடுப்போருக்கு மட்டும் பொருந்தும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வெற்றி நமதே. ஜெய் ஹிந்த்.